இது global யூடியூப் AI அலைவரிசை விசேட செய்தி. அமெரிக்காவில் வாஷிங்டனில் ரொனால்ட் ரீகன் தேசிய விமான நிலையத்தில் CRJ 700 எனும் சிறிய ரக விமானமும் இராணுவத்திற்கு சொந்தமான சிகார்ஸ்கி H-60 எனும் ஹெலிகாப்டரும் தவறுதலாக வானில் மோதிக்கொண்டது. விமானத்தில் 60 பயணிகளும் 4 பணியாளர்களும் இருந்தனர். இந்த விபத்தில் பல உயிர்ச்சேதங்கள் ஏற்பட்டதாக கூறப்பட்டாலும் சரியான எண்ணிக்கை இன்னும் உறுதி செய்யப்படவில்லை. இவ்விபத்து ஏற்பட காரணம் ஹெலிகாப்டர் விமானங்களுக்கு இடையிலான ADS-B signal பரிமாற்ற தொழில்நுட்பத்தில் ஏற்பட்ட கோளாறு இவ்விபத்து ஏற்பட்டிருக்க காரணமாக அமைந்திருக்கலாம் என ஊகிக்கப்படுகிறது. ADS-B எனும் சிக்னல்களே விமானங்கள் தங்கள் இருப்பிடத்தை ஒருவருக்கொருவர் பகிர்ந்து கொள்ளுவதன் மூலம் விமான மோதல்களை தவிர்க்க உதவும். இப்போது அமெரிக்காவில் இரவு நேரம். அங்கு தற்போதைய வானிலை மிக கடுமையான குளிர் ஆகும். இவற்றுக்கு மத்தியில் மீட்பு பணிகள் இடம்பெற்ற வண்ணம் உள்ளது. இதேவேளை விமான நிலையம் தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளது. மீண்டும் அச்செய்தி.
அமெரிக்காவில் வாஷிங்டனில் ரொனால்ட் ரீகன் தேசிய விமான நிலையத்தில் CRJ 700 எனும் சிறிய ரக விமானமும் இராணுவத்திற்கு சொந்தமான சிகார்ஸ்கி H-60 எனும் ஹெலிகாப்டரும் தவறுதலாக வானில் மோதிக்கொண்டது. விமானத்தில் 60 பயணிகளும் 4 பணியாளர்களும் இருந்தனர். இந்த விபத்தில் பல உயிர்ச்சேதங்கள் ஏற்பட்டதாக கூறப்பட்டாலும் சரியான எண்ணிக்கை இன்னும் உறுதி செய்யப்படவில்லை. இவ்விபத்து ஏற்பட காரணம் ஹெலிகாப்டர் விமானங்களுக்கு இடையிலான ADS-B signal பரிமாற்ற தொழில்நுட்பத்தில் ஏற்பட்ட கோளாறு இவ்விபத்து ஏற்பட்டிருக்க காரணமாக அமைந்திருக்கலாம் என ஊகிக்கப்படுகிறது. ADS-B எனும் சிக்னல்களே விமானங்கள் தங்கள் இருப்பிடத்தை ஒருவருக்கொருவர் பகிர்ந்து கொள்வதன் மூலம் விமான மோதல்களை தவிர்க்க உதவும். இப்போது அமெரிக்காவில் இரவு நேரம். அங்கு தற்போதைய வானிலை மிக கடுமையான குளிராகும். இவற்றுக்கு மத்தியில் மீட்பு பணிகள் இடம்பெற்ற வண்ணம் உள்ளது. இதேவேளை விமான நிலையம் தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளது.